இரவு நேர வானத்தை என்றாவது பார்த்ததுண்டா? அப்படி பார்க்கையில் அங்கே சுற்றித் திரியும் விண்மீன்கள் உங்களை பார்த்து கண் சிமிட்டும் பொழுது என்றாவது மகிழ்ந்ததுண்டா? அப்படி காணவில்லை என்றாலும் அப்படி கண்டு மகிழ்ந்திருந்தாலும் இந்த பதிவு உங்களுக்கானது. மனித இனம் உருவான காலம் முதல், ஏன் அதற்கு முன்பாக மனிதனின் மூதாதையராக கருதப்படும் குரங்குகள் காடுகளிலும் மலைகளிலும் சுற்றித் திரிந்த பொழுது பார்த்து வியந்தது. ஏன் நாம் என்றும் கண்டு வியப்பது வானம் எனலாம். பறந்து விரிந்து எத்தனை கோடி கண்கள் ஒரே நேரத்தில் கண்டாலும் ஒவ்வொரு கண்களுக்கும் ஒரு தனி விருந்தாக அமைவது இந்த வானம் எனலாம். அதிலும் இரவு நேர வானம் நாம் எண்ணாத பல அதிசயங்களை தன்னுள் வைத்துள்ளது என்றால் அது மிகையல்ல. ஆதிகால மனிதன் வானையும் விண்மீனையும் கண்டு நிச்சயம் இன்ப அதிர்ச்சி கொண்டிருப்பான். நாகரீகங்கள் உருவான போதும் வானில் இருக்கும் விண்மீன்களைத்தான் முதலில் ஆராய்ந்தார்கள். விண்மீன் கூட்டங்களை ராசி மண்டலங்களாக கணித்து அதை கொண்டு பருவநிலை மாற்றங்களை கணித்தனர். மனிதனை முதன் முதலாக தலை நிமிரச் செய்தது இந்த வானும் விண்மீனும் என்றால் அது மிகையல்ல. இக்காலத்தை விட அக்காலத்தில் அறிவியல் சாதனங்கள் இல்லாத போதும் தங்களையே சாதனங்களாக பயன்படுத்தி பல எண்ணற்ற அரிய கண்டுபிடிப்புகளை 1000 ஆண்டுகளுக்கு முன்னரே நிகழ்த்தியுள்ளனர். பல வரலாற்று நிகழ்வுகளின் காலங்களை கூட வானியல் நிகழ்வோடு தொடர்புபடுத்தி கணித்துள்ளனர். உதாரணத்திற்கு திருப்பாவையில் வரும் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று என்னும் வரி ஆண்டாளின் காலத்தை கணிக்க உதவுகிறது. அதேபோல திருமுருகாற்றுப்படையில் லெமூரியா என்று கருதப்படும் குமரிக்கண்டம் கடலில் மூழ்கியதை ஒரு வால் நட்சத்திரம் வாயிலாக குறிப்புப்படுத்தியிருப்பார் நம் நக்கீரர். இவ்வாறு வானமும் வானியலும் நமக்கு பல்வேறு தகவல்களை இன்றளவும் கொடுக்கிறது. இரவு நேர வானத்தை ஒளிமாசு இல்லாத இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுது வானத்தில் மின்னும் விண்மீன்கள் நமது பூமி எவ்வளவு பெரிய அண்டத்தில் எவ்வளவு சிறியதாக இருக்கிறது என்றுணர்த்தும். அதிலும் இந்த பூமியில் நாம் எவ்வளவு சிறிய பங்கு என்று நமக்கு நன்றாக உணர்த்தும். இது ஒரு வகையில் நம்மை நம் இயல்போடு ஒன்றுபடுத்த உதவும். பல நாடுகளில் இதற்காக சில இடங்கள் பிரத்யேகமாக உள்ளது. அங்கே விண்மீன்கள், வால் நட்சத்திரம், ஏன் நம் பால்வெளியை கூட காண இயலுமாம். நம் பாரத தேசத்திலும் அதுபோன்ற பல இடங்கள் உள்ளது. அங்கே சென்று அந்த வானத்தை பார்ப்பது கிட்டத்தட்ட நம்மை பல ஆயிரம் ஆண்டுகள் பின்னே அழைத்துச் செல்லும். ஏனென்றால் இப்பொழுது நாம் காணும் விண்மீன்கள் பல கோடி ஆண்டுகள் முன்பு அந்த இடத்தில் இருந்தது. லைட் இயர் என்று சொல்லப்படும் ஒரு ஒளியாண்டு பல கோடி கிலோமீட்டர் தூரத்தை கொண்டிருக்கும். அப்படி பார்க்கையில் இன்று காணும் விண்மீன்கள் என்றோ ஒரு நாள் அங்கே இருந்தது. சொல்லப்போனால் இதுவும் ஒரு காலப்பயணம்தான். அது மட்டுமல்ல, இதே விண்மீன்களைத்தான் நம் பல கோடி ஆண்டுகள் முன் வாழ்ந்த நம் முன்னோர்களும் கண்டு ரசித்துள்ளனர் என்னும் பொழுது நமக்கே நம்மை அறியாமல் ஒரு உணர்வு ஏற்படுகிறது.
நம் தமிழர் பண்பாட்டிலும் வானமும் வானியலும் பெரும் பங்கு வகித்துள்ளது எனலாம். தமிழர் தம் முன்னோர்களை விண்மீன்களாக உருவகப்படுத்தி பார்த்துள்ளனர். இவ்வாறு கற்காலம் முதல் தற்காலம் வரை காணும் அனைவரையும் பலவாறு சிந்திக்க வைத்து ஒன்றுபோல் ஆச்சரியப்பட வைப்பது வானத்தின் தனிச்சிறப்பாக இருக்கிறது. மனிதனுக்கு நீர் எவ்வளவு முக்கியமானது என்று சென்ற பதிவில் கண்டோம். ஆனால் அந்த நீரினையே மனிதனுக்கு கொடையாக கொடுப்பது வான்தான். எனவேதான் வள்ளுவனும் அந்த அதிகாரத்திற்கு வான் சிறப்பு என்று பெயரிட்டான். நமது மறைந்த முன்னாள் ஜனாதிபதி டாக்டர் APJ Abdul Kalam அவர்கள் சிறு வயதிலேயே வானத்தை மிகவும் ஆர்வத்தோடு பார்ப்பாராம். அதுவே பின்னாளில் அவர் வானியலில் சிறந்து விளங்க உந்து சக்தியாக இருந்தது என்பார். ஆனால் இன்று ஒளி மாசால் அனைத்து இடங்களிலும் வானத்தை நன்றாக பார்க்க முடிவதில்லை. சில இடங்களே அதற்காக இருக்கிறது. அதையாவது நாம் பாதுகாக்க முயல்வோம். எவ்வளவு வயதானாலும் வானத்தை காணும் பொழுது சிறு குழந்தையாய் மனம் துள்ளும். எவ்வளவு பரபரப்பாக நாம் ஓடிக்கொண்டிருந்தாலும் அந்த கரிய வானம் நம் மனத்தை அமைதிப்படுத்தும். இதை நம் வருங்கால தலைமுறையிடமும் கொண்டு செலுத்த வேண்டியது நம் கடமையாகும். நிச்சயம் கொண்டு செல்வோம். மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bala Sri. நன்றி, வணக்கம்.